ஹலோ மக்களே, இது உங்கள் தாரிக்.
ஆரிஃபா.
ஸோ ஆரிஃபா வந்து ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து ப்ளாகில் ஜாயின் பண்ணுறா. அதுவும் வந்து இந்த ஒரு இஷ்யூஸ் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் டைட்டிலே பார்த்துருப்பீங்க, ஒரு பிக் இஷ்யூ போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த இஷ்யூவில் வந்து இந்த ப்ளாகுக்கு வந்து ஆரிஃபா வந்தாங்கன்னு ஒரு கட்டாயம் இருந்துச்சு. ஸோ ஆள் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகியிருந்தாப்புல ஆரிஃபா என்ன.
ம்.
ஸோ அதுக்காக வந்து ஆரிஃபா நான் சொல்லணும், இதை பற்றி நான் தெரிவிக்கணும் அப்படின்னு அவங்க வந்து ஆசைப்பட்டாங்க. அதுக்காக தான் அந்த ப்ளாகில் வந்து ஆரிஃபாவை நான் ஜாயின் பண்ண சொன்னேன்.
ஆக்சுவலி நான் வந்து இந்த விஷயத்தில் என்ட்ரு ஆகக்கூடாதுன்னு தான் நான் இது வரைக்கும் எதுவும் வாயை திறக்காம இருந்த ரீசனே. ஏன்னா வந்து இப்போ 4 மந்த் ஆயிடுச்சு இந்த பிரச்சனை எங்கள் வீட்டில் ஸ்டார்ட் ஆகி. நாங்கள் ஊர்லேருந்து வந்து ஒரு 10 டேஸ் தான் நான் அங்கே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் நிம்மதியாக இருந்திருப்பேன். ஒரு 10 டேஸ் மட்டும்தான். அந்த 10 டேஸ்லேருந்து நாங்கள் வந்து நான் அனுபவித்த பிரச்சனைங்கன்னா சின்ன விஷயங்கள் கிடையாது. அது வந்து என்னால் வந்து அது வாயால் வார்த்தையிலையோ எப்படி நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறதுன்னு எனக்கு ஆக்சுவலி தெரியலை. பட் என்ன ஒரு சூழ்நிலை ஒரு பிரச்சனையாகுது அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து எல்லாம் ஓப்பனாக நான் வந்து சொல்கிற மாதிரி தான் இருக்கும். நான் இவ்வளோ நாள் எதுக்கு நான் வந்து வேண்டாம், நம்மளோட ஃபேமிலி அசிங்கமாயிடும், என்னோடய ஹஸ்பண்டோட ஃபேமிலி அசிங்கப்படக்கூடாது, இந்த ரீசன் எல்லாமே நினச்சி இதெல்லாம் நம்ம வீட்டில் எங்கள் வீட்டில் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டம். எங்கள் வாப்பா ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு தான். அவருக்கு இதெல்லாம் திங்க் பண்ணும்போது ரொம்ப பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ற ரீசன் தான் நான் வந்து எதுவுமே வந்து எங்கள் வாப்பா கிட்டே கூட நான் இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. என்னோடய பிரதர்ஸ் கிட்ட தான் நான் ஸ்டார்டிங்லேருந்து கான்வர்சேஷன் எல்லாமே இங்கே இப்படி பிரச்சனை இருக்குது, அப்படி பிரச்சனை இருக்குது, எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட தான் நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறத தவிர வாப்பா கிட்டே நான் கொண்டு போனது ஒரு லாஸ்ட்டு மூமெண்ட்டு தான் நான் வந்து வாப்பா கிட்ட இந்த விஷயத்தை நான் வந்து வெளிப்படையாக என்னால் வந்து இங்கே இருக்கவே முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்த பிறகு தான் நான் வந்து என் வாப்பாவுக்கு இந்த விஷயத்தை நான் வந்து தெரியப்படுத்தினது. இல்லை மச்சான்?
கண்டிப்பாக அது வரைக்கும் வந்து தெரியப்படுத்தவே இல்லை. சரி சால்வ் ஆயிரும் சரியாயிரும் வந்து ரொம்ப சவர்பட்டு தான் போயிட்டு இருந்தாப்புல.
ஆமாம்
ஒரு டைமிங்கில் வந்து ஒரு சொல்லி தான் ஆகணும் கட்டாயம் ஆயிடுச்சு. ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் சொல்லாமல் இருந்துச்சுன்னா தவறாகும். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ஃபேமிலியில் வந்து அவங்க தெரியப்படுத்தினாங்க சம்பவங்களை.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இப்போ சொன்னால் வச்சுக்கோங்களேன், பின்ன அது ஒரு பெரிய பெரிய இஷ்யூ ஆயிரும்.
இல்லை, இது இஷ்யூ ஆகிறதுக்குன்னு இல்லை, ஒரு நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கேன்.
ஆமாம்,
இன்ஷா அல்லாஹ் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்னு நம்பிட்டு இருக்கேன். சரிங்களா? இது வந்து நல்ல முடிவு கிடச்சிச்சின்னா நாங்கள் வந்து அது என்ன நடந்துருச்சுன்ற விஷயத்தையும் நாங்கள் உங்ககிட்ட ஷேர் கண்டிப்பாக பண்ணுவேன் இன்ஷா அல்லாஹ்.
சீக்கிரமாக வந்து அந்த முடிவு கிடச்சுன்னா வந்து இதை அப்படியே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு போயிடலாம்.
பட் வந்து பட் இது முடிகிற மாதிரி இல்லை. ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுக்கு அட்லீஸ்ட் வந்து அந்த குடும்பத்தில் வாழ்க்கப்பட்டு வந்திருக்கிற மருமகன்மாருமோ இல்லை வந்து அவங்க அவங்க சம்மந்தப்பட்ட யாருக்கோ அவங்க வந்து இன்வால்வ் ஆகணும் அந்த விஷயத்துக்கு. ஆனால் இது ஸ்டில் வரைக்கும் நான் தான் அவங்க மச்சாமாருக்கெல்லாம் கால் பண்ணி இப்படி விஷயம் இப்படி விஷயம்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு கூட ஸ்டில் என் ஹஸ்பண்ட்கிட்ட ஒரு ஆள் போல் ஒருத்தர் போலும் கால் பண்ணி என்ன மாப்பிள்ளை நடந்துருச்சுன்றது ஒருத்தவங்க கூட இது வரைக்கும் கேட்டது கிடையாது. புரியுதுங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்து என்னோடய ஹஸ்பண்டை வந்து டார்கெட் பண்ணிகிட்ருக்காங்க.
டார்கெட் பண்ணுறாங்க.
அது பார்த்துட்டு ஆமாம், அது பணம் எடுத்துக்கிட்டோம், பணம் எங்களுக்கு தேவையில்லை, பணம் எடுக்கட்டும், பிரச்சனை கிடையாது, பணம் என்னமோ எடுத்துகிட்டு போகட்டும்.
எல்லாம் பணம். பணம் ஆசை யாரை விட்டுச்சு? பண ஆசை யாரை விட்டுச்சு சொல்லப்போனால்
நானே வந்து இந்த பிரச்சனை நடந்த அன்னைக்கே நான் சொல்லிட்டேன், எங்களுக்கு இந்த வீடு தேவை கிடையாது, நீங்கள் எடுத்துக்கோங்க, நாங்கள் இந்த வீடு ஆசைப்பட்டு இங்கே வந்து இருந்தது கிடையாது, எங்களை வந்து நீங்கள் அப்படி கொச்சப்படுத்தாதீங்க வாப்பான்னு நான் வந்து இந்த பிரச்சனை நடந்த சேம் டே நான் வந்து சொல்லியிருந்தேன். அந்த டைம்லேயே அவங்க சிஸ்டர்ஸும் அந்த வீட்டில் இருந்தாங்க. ஓகேங்களா? எங்களுக்கு அந்த வீடு தேவை கிடையாது, நீங்கள் அதை நினச்சிட்டு நாங்கள் இங்கே வந்து இருக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். என்னோடய ஹஸ்பண்ட் இங்கே வந்து இருந்த ரீசன் வந்து நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்களை வந்து டிக்கெட் போட்டு விசா போட்டு நீங்கள் வரலை. தென் வந்து
அதையும் இன்ஃபார்ம் பண்ணிடலாம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து உம்மா வபாத்தானாங்கல்ல, உம்மா வபாத்தாயி உம்மா வபாத்தான டைம் ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் வந்து நான் வந்து கல்ஃப் கண்ட்ரிக்கு போயிருந்தேன். ஒரு எமர்ஜென்சியாக போக வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதத்துக்கு மேலே வந்து உம்மா வச்சிருந்து பார்த்துட்டு இருந்தோம் ஃபுல்லாக. நான் தான் ஊரில் இருந்தேன், நானும் என் மனைவி தான் ஊரில் இருந்தோம். ஸோ அந்த லாஸ்ட் டைமிங்கில் உம்மா வபாத்தாகிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் 2 பேரும் போகக்கூடிய ஒரு கட்டாயம் வந்துச்சு எங்களுக்கு. ஸோ அதனால் போய் ஆகணும்னு நாங்கள் போனோம். போய் ரெண்டாவது நாளே வந்து உம்மா வபாத்தாட்டாங்க. வபாத்தான அந்த சேம் டைமே வந்து டிக்கெட்டு எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் வந்து நல்ல எக்ஸ்பென்சிவ் சொல்கிறேன், என்ன கிடைக்குதோ போடுங்க அப்படின்ட்டு வந்து என்னுடைய கசின்ஸ் தான் வந்து டிக்கெட்லாம் வந்து போட்டு கொடுத்துருந்தாங்க ஃபுல்லாக. ஸோ எமர்ஜென்சி வித்தின் 2 ஹவர்ஸ் கசினா மச்சான், இவங்களுடைய பிரதர் சரிங்களா, டிக்கெட் போட்டிருந்தாங்க.
கசின்ஸ் மீன்ஸ் வந்து என்னோடய பிரதர்ஸு.
இம்மீடியட் அம்மா அப்பா தான் நியூஸ் கிடைக்கிது, வீடியோ கால் எனக்கு வருது, ஐயா வந்து கால் வருதுன்னா வித்தின் 2 ஹவர்ஸில் வந்து ஏர்போர்ட்டில் இருக்கிறோம். ஃப்ளைட் கிளம்புது. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, டிபாசிட் டைமுக்கு வந்து டிபாசிட் டைம் ஆயிடுச்சு, ஆல்ரெடி செக்இன் டைம் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் வந்து பயங்கர ஷார்ஜாலேருந்து துபாய் வந்து ஏர்போர்ட்டு போய் அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிச்சது. ஏன்னா லாஸ்ட்டு பேசஞ்சர் தான். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, அங்கேருந்து கொச்சிக்கு போய் கொச்சி ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு அங்கேருந்து இன்னொரு அங்கமாலி இவங்க வாப்பா தான் வந்து எங்களை பிக்கப் பண்ணி ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணி ஸ்டேஷன் வந்து கொண்டு போனாங்க.
அங்கேருந்து எங்கள் வாப்பா ஏர்போர்ட்டில் பிக்கப் பண்ணி ரயில்வே ஸ்டேஷனில்.
எங்கள் அங்கமாலி ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு போனாங்க.
ஆமாம்,
அங்கேருந்து இன்னொரு பஸ் ஸ்டேஷன், ஒரு ஸ்டேஷனுக்கு மாதிரி அங்கேருந்து பஸ்ஸில் வந்து அங்கேருந்து இன்னொரு பஸ் மாதிரி வந்தேன். ஸோ ஒரு பெரிய பெரிய ட்ராவல். அப்போ நான் சொன்னேன், அம்மா வந்து நீங்கள் அடக்கம் பண்ணுறாதீங்க, வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்ததுக்கு அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நான் சொல்லியிருந்தேன்.
இல்லை அது வந்து அவங்க அம்மா ஆக்சுவலி ஒரு 25 ரொம்ப முடியாமல் இருந்தாங்க.
இல்லை, உடம்பு முடியாமல் இருந்தாங்க. ரொம்ப முடியாமல் இருந்தால் வந்து அம்மாவை பார்த்து இருக்கிறாங்க.
அப்போ அதனால வந்து ரொம்ப நேரம் ஆமாம் அது வந்து வச்சுட்டு இருந்தால் அது நல்லது கிடையாது.
ஸோ வந்து அடக்கம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி வந்து பெரியவங்க சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லி வந்து நான் வந்து வரும்போது ஆமாம்.
மையத்தை வந்து அதா படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க எல்லாருமே. அது நாங்களும் அக்செப்ட் பண்ணிட்டேன்.
ஸோ வந்தது வந்து ஈவினிங் ஆயிடுச்சு, ட்ராவலிங் டைம் ஈவினிங் ஆயிடுச்சு. ஆமாம்.
ஆனால் அந்த ட்ராவல் பண்ணி இவர் வந்தது ஈவினிங் 4 o'clock கிட்ட வந்து அவங்க வீட்டுக்கு ரீச் ஆகிட்டாங்க. ரீச் ஆனதும் மையத் அடக்கம் பண்ண இடத்துல தான் போய் அங்கே தான் இருந்தோம்.
ம்.
அது என்ன செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சிருச்சு. ஓகேங்களா?
ஸோ இது எப்படின்னா, இல்லை இந்த ஸ்டோரி என்னென்னா, நான் வந்து எங்கள் அம்மாவோட மையத்துக்கே வரலன்னு சொல்லி வந்து ஒரு பொய்யான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க.
பட் வந்து
நிறைய பேருக்கு இது தெரியல. மேட் நான் சொல்கிறேன், மேட் வெயிட் பண்ணு. என்னென்னா, உம்மா வந்து வபாதாரத்துக்கு 2 டேஸ் முன்னாடி தான் வந்து நான் துபாய் போயிருந்தேன். நான் எமர்ஜென்சியாக போய் ஆகணும், போகட்டா வச்சுக்கோங்களேன், அங்கே இஷ்யூ ஆயிரும். அந்த மாதிரி ஒரு கட்டாயம் ஏற்படும் போது நானும் என் மனைவியும் போயிருந்தோம். நல்லா பாயிண்டை புரிஞ்சுக்கோங்க. நான் போய் 2 செகண்ட் டேஸில் வந்து உம்மா என்ன பண்ணிட்டாங்க, வபாத்தாயிட்டாங்க. அங்கேருந்து நான் மட்டும் தான் வந்து வந்திருந்தேன். சரிங்களா? இவங்க ஹெல்த் ரீதியாக வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. நான் இப்போ சொல்ல முடியாது, சொல்லட்டுமா உங்கள்கிட்ட? வேண்டாம். ஸோ அவங்க ட்ராவலிங் பண்ண முடியாது. நான் வந்து எமர்ஜென்சியாக வந்து டிக்கெட்டு வந்து கிடைக்கல. போட்ட டிக்கெட்டே வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. எமிரேட்ஸ் ஃப்ளைட்டில் வந்து லாஸ்ட் பேசஞ்சராக டிக்கெட் போட்டிருந்தாங்க. நல்லா யோசிச்சுக்கோ நீங்கள். நார்மலாக ஃப்ளைட்லேயே வந்து நல்லா எக்ஸ்பென்சிவாக ஃபேர் இருக்கும், கண்டிப்பாக அமௌண்ட் இருக்கும். ஸோ லாஸ்ட் என்ன கிடைக்குதோ போடுங்க அப்படின்னா அந்த ஃப்ளைட்லாம் கிடச்சி எமர்ஜென்சியாக போட்டு அங்கேருந்து வந்து வந்தோம். வந்து இங்கே வரும்போது வந்து நான் ஈவினிங் ஆகிடுச்சு, சாயந்தரம் ஆகிடுச்சு. அப்போ வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க. நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. நல்லா நல்லா கேட்டுக்கோங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எங்கள் வாப்பா சொன்ன வார்த்தை, அம்மா பெத்த அம்மா வந்து இறந்துருக்குறாங்க, அந்த மையத்துக்கே வரல சார் இவன், அம்மா அப்பாக்கே வரல அப்படின்னு சொல்லி வந்து நாங்கள் வரவே இல்லை அப்படின்னு வந்து ஒரு பொய்யான சொன்னாங்க.
பொய்யான ஒரு இது சொன்னாங்க.
அப்போ நானே சொல்லிட்டேன், சார் நோட் பண்ணிக்கோங்க சார், இதை இதுக்கு வந்து நான் ப்ரூஃப் காமிக்கிறேன் சார். எங்கள் அம்மா அப்பா தாகும்போது வந்து நான் இங்கே வந்தேனா வரலையா, என்கிட்ட வந்து ஃப்ளைட் டிக்கெட் இருக்குது சார், ப்ரூஃப் இருக்குது சார் அப்படின்னு சொன்னேன். அது கூட பேசலை. ஸோ ஏன் சொல்கிறேன்னா வந்து இன்னும் என் ஃபேமிலியில் வந்து நிறைய பேருக்கு தெரியவே இல்லை, நிறைய பேர் தெரியலை.
இல்லை இல்லை வந்தது விஷயம் இல்லை.
இல்லை சொல்கிறேன்.
ஆக்சுவலி வந்து உம்மாக்கு வந்து இல்லை, அவங்க உம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க.
அப்போ அதுலேயே போய் சொல்கிறாங்கன்னு கேட்குறேன் நான்.
கொஞ்சம் ஹெவியான ப்ராப்ளம் அவங்க உம்மாவுக்கு ஏற்கனவே பாடியில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் வந்து எனக்கு மேரேஜ் ஆன அந்த ஸ்டார்டிங்லேருந்து ஃபைனல் வரைக்கும் என்னோடய ஹஸ்பண்டும் நானும் தான் ஹாஸ்பிட்டலில் போய் நின்று இருக்காங்க. இவங்களுக்கு 3 பொம்பளை பிள்ளைங்க, என்னோடய ஹஸ்பண்டுக்கு 3 சிஸ்டர்ஸ். ஓகேவா? இந்த 3 சிஸ்டர்ஸில் யாருமே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து நிற்கலை. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பண்ணி இந்த சிஸ்டர்ஸை பிடிச்சி திட்டுவாங்க, நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க, உம்மா முடியாமல் இருக்காங்க, வாப்பா வயசானவர், இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் யாராச்சும் ஒருத்தவங்க போய் நிற்கணும்னு சொல்லும்போது தான் ஒரு ஆள் போய் நிற்பாங்க. அது ஒரு நாள் நின்றுட்டு வந்துடுவாங்க. அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த பிள்ளைங்கெல்லாம் வந்து சொகுசாக ஆசைப்பட்டு இவங்க வீட்டோடு தான் இருந்தாங்க. நைட்டு மட்டும் அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறாங்க.
அவங்களுடைய
மற்ற ஆல் டைம் வந்து எல்லாமே மார்னிங் டிஃபன்லேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் இவங்க வீட்டில் தான் முடிச்சிட்டு இருந்தாங்க.
வீட்டில் தான் எல்லாம் வீட்டில் தான் இருக்கணும்.
வீட்டில் தான் இருக்கான்.
எல்லா சாப்பாடுலேருந்து எல்லாம் வீட்டில் தான் ஃபுல்லாக.
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம்.
காலைல வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து வாங்கி கொடுத்தணும். வீட்டில் யாரும் சமைக்க மாட்டாங்க. வெளில போய் இடியப்பம் பரோட்டா வாங்கி கொடுக்கணும்.
ஆமாம்
நல்லா பார்த்து பார்த்து இவ்வளோ கவனிக்கணும் ஃபுல்லாக.
ஆமாம்.
இந்த மாதிரி தான் உள்ளே போய்கிட்டு இருந்துச்சு ஃபுல்லாக.
இவங்க இல்லை, இது எல்லாமே வந்து எங்களை சொல்ல வைக்கிறாங்க.
சொகுசான வாழ்க்கை வீட்டில். ஆமாம்,
ஆக்சுவலி இது வந்து நாங்கள் வந்து சொல்லணுன்ற அவசியம் எங்களுக்கு ஆசை கிடையாது.
சொல்லணும்னு ஆசைப்படலை.
பட் வந்து நான் இந்த விஷயத்தில் என்டர் ஆகக்கூடாதுன்னு தான் நான் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் வந்து 2-3 கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப அது வந்து அந்த கமெண்ட்ஸே வந்து அவங்களே தான் போடுறாங்க.
அந்த கமெண்ட்ஸ் யார் போடுறா அது இம்பார்ட்டண்ட்டு. அவங்களே புது ஐடி கிரியேட் பண்ணி அவங்களே வந்து டைப் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க.
அவங்களோட ஸ்லாங்கு, ஆமாம், அவங்களோட ஸ்லாங்கு.
அது அப்படி இது இப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு அசிங்கம் இது.
இல்லை, நம்ம குடும்பத்தில் நடக்கிற விஷயத்த வந்து பப்ளிக்காக கொண்டு வர்றது ரொம்ப மிஸ்டேக் தான், தப்பு தான். எல்லாமே எங்களுக்கு 2 பேருக்குமே நல்லா தெரியும். ஆனால் இந்த இவங்களோட சொந்தம், உம்மாவோட கூட பிறந்தவங்க, வாப்பாவோட கூட பிறந்தவங்க, ரிலேஷன்ஸு, கசின்ஸு அப்படின்றபோது யாருக்கிட்ட ஒருத்தவங்க கிட்ட கூட ஒரு இவன் பையன்தான் பார்த்துட்ருக்கான்ற ஒரு வார்த்தை கூட கிடையாது.
எல்லாருமே தப்பாக எடுக்கிறாங்க.
தாரிக் பைசா அனுப்ப மாட்டான், இதுதான் எல்லாருமே சொல்கிறாங்க. தாரிக் பேமெண்ட் மந்த்லி பேமெண்ட் அனுப்பவே மாட்டார். அந்த ஒரு விஷயந்தான் எல்லாரும் ஒரு குறிக்கோளாக சொல்கிறாங்க. தாரிக் உமா அப்பாவை பார்க்கல, அக்கா தங்கச்சிங்களை பார்க்கல.
ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், நான் அனுப்பலாம்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் வந்து எங்கள் வாப்பா சம்பளம் வந்து வெறும் 10,000 ரூபா, சரியா? 10,000 ரூபா. அது இந்த வேலைக்கு நீங்கள் போக வேணாம்னு சொன்னேன். வாப்பா நான் போய் தான் ஆவன் கட்டத்தில் போகிறாப்புல, செகண்டரி, சரிங்களா? ரவி அப்புறம் வரலாம். அந்த 10,000 ரூபா சேலரியில் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து எப்படி நம்ம மேனேஜ் பண்ண முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். சொந்தங்களே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் எல்லாருமே யோசிச்சு பாருங்கள்.
அது வந்து அது மட்டும் இல்லை,
அந்த சேலரியில் வந்து வாப்பாவால் எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியும்? யோசிச்சு பாருங்க.
10,000 ரூபா சேலரியோட
நீங்கள் உமாவோட எக்ஸ்பென்ஸ் இருக்குது, பாப்பாவோட எக்ஸ்பென்ஸ் இருக்குது, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, வீட்டில் சாப்பாடு, வீட்டில் காலைல வந்து நாஷ்டா பண்ண மாட்டாங்க, கடையில் போய் இடியப்பம் வாங்கி புரோட்டா வாங்கி நல்லா சாப்பிட்றது, இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு ஃபுல். நான் வந்து சொல்லி காமிக்கல, தெரிஞ்சுக்கோங்க நீங்கள். இப்படி நல்ல எக்ஸ்பென்சஸ் தான் வீட்டில் போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது வந்து அந்த சேலரியில் வந்து எப்படி ஃபேமிலியை வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியும்? நல்லா யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ நான் பண்ணலை பண்ணலை பண்ணலைன்னா வந்து எப்படி வந்து இத்தனை வருஷமாக வந்து ஜீவிச்சு போனாங்க, வாழ்ந்தாங்க? அல்லாவோட கிருபை, அது செகண்டரி, சரிங்களா? அது கண்டிப்பாக இருக்க போய் தான் வாழ்ந்தாங்க. ஆனால் வந்து பணத்தவையில் வந்து எப்படி வந்து எல்லாருக்கும் பூர்த்தி செய்யப்பட்டது ஃபுல்லாக?
அது மட்டும் இல்லை கைஸ், ஆக்சுவலி இல்லை, அது மட்டும் இல்லை.
நல்ல நல்ல நல்லா யோசிங்க நீங்கள்.
இப்போ வந்து ஒரு பையன் வந்து வெளியூரில் எவ்வளோ கஷ்டம், ஒரு வெளியூரில் நின்று ஒரு ஆள் வந்து கஷ்டப்பட்டு அந்த பணம் அனுப்புறது நாட் ஈஸியான விஷயம்.
கர்ல் ஃப்ரெண்டில் வந்து வேலை பார்க்கறது வந்து ஈஸியாக?
ஏன்னா வந்து இல்லை, என்னோட ஹஸ்பண்ட் வந்து
கர்ல் ஃப்ரெண்டில் வந்து ஒர்க் பண்ணவங்கள கேட்டு பாருங்க நீங்கள். ஒரு நாமளாக வந்து நான் இத்தனை வருஷமாக வந்து இப்போ தான் வந்து ஃபேமிலியாக தங்கிட்டு இருக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சிம்பிள் சின்ன ரூம் தான், ஒரு பார்ட்டிஷன் ரூம் தான். அதில் வந்து ஒரு ஸ்மால் ரூமில் வந்து 8 பேர் தங்கியிருப்பாங்க. ஒரு ரெண்டு அடுக்கு 4 கட்டில் இருக்கும், மேலேயும் கீழேயும் 8 பேர் தங்குவாங்க. மூட்டைக்கடி, அந்த மூட்டைக்கடி, அது காக்ரோச் எல்லாம் வரும், பயங்கர ஸ்மெல்லு. ஒரு பாத்திரம் வந்து 8 பேர் பாத்திரம் யூஸ் பண்ணுவாங்க. காமன் டாய்லெட் இருக்குது. எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து வீட்டுக்காக வந்து ஒவ்வொன்றா சேவ் பண்ணி சேவ் பண்ணி சேவ் பண்ணி, ஐயோ மாதம் பணம் வச்சுக்கோங்களேன், காசு அனுப்பணுமே, வீட்டில் எக்ஸ்பென்சஸ் இருக்குதா, ஒவ்வொன்றா வந்து பார்த்து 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 எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து நம்ம அனுப்பியிருக்கணும் ஃபுல்லாக காசு எல்லாமே. காசு அனுப்பவே இல்லை, அனுப்பவே இல்லை எப்படி அல்லாஹ் தான் பார்த்துட்டு இருக்கான் இல்லையா? என் மனசு வந்து வேதனைப்படுது. நான் வந்து அனுப்பலை அனுப்பலன்னு சொல்லியிருக்காங்கல்ல, ஆனால் வந்து அல்லாஹ் தான் பார்த்துட்டு இருக்கிறான்.
அது
நாளைக்கு மவுத்து எல்லாருக்குமே வரும். அப்போ வந்து அங்கே வந்து கண்டிப்பாக கேள்வி கணக்கில் இருக்குது ஃபுல்லாக. எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்பி வச்சது ஃபுல்லாக வந்து அவன் அனுப்பவே இல்லை, அனுப்பவே இல்லைன்னு சொல்லி வந்து இப்போ எல்லாரும் சொல்கிறாங்க. மாதம் 10,000 ரூபா அனுப்புகிறான், இத்தனை வருஷமாக வந்து சம்பாதிச்சு வேலை பார்த்துட்டு இருந்தான் ஃபுல்லாக.
மந்த்லி வந்து 35,000 ரூபாய் நாங்கள் வந்து மந்த்லி ஸ்டார்டிங்லேருந்து, எனக்கு மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்லேருந்து 35,000 ரூபாய் செலவுக்கு, அவங்க அம்மாவுக்கு எக்ஸ்பென்ஸ்,
35 30 35 30 தான் ஃபுல்லாக.
35, 30 இது இதில் கம்மி அனுப்புறதே கிடையாது.
30க்குலாம் வந்து கம்மியாக ஆகாது. அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக அமுச்சு கொடுத்துருக்குது ஃபுல்லாக.
எங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் இருக்குது. நாங்கள் இப்போ பேங்க் த்ரூ தான் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம். எங்ககிட்ட ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அப்போ எங்களுக்கு நாங்கள் அமிச்ச பைசா எவ்வளோ அனுப்பிச்சிருக்கோம் மந்த்லின்றது எங்களுக்கு நல்லா தெரியும் தானே. அது வந்து எதுக்கு இவங்க வந்து பொய்யான ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்ண?
இது வந்து கணக்கு வழக்குகள் வந்து நாங்கள் சொல்லி பைசா வந்து பிடுங்கிறதுக்காக கிடையாது. நல்லா யோசிச்சுக்கோங்க நீங்கள்.
ஆமாம்,
பைசா வந்து வேணும் பிடுங்கணும் அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு நியாயம் கிடைக்கல.
இப்போ நான் சொல்கிறேன், இப்போ கூட நான் என்ன சொல்கிறேன்னா,
இப்போ கூட வந்து சொந்த பந்தங்களில் முக்கியம் வந்து இப்போ என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. நான் வந்து இத்தனை வருஷமாக வந்து சம்பாத்தியம் நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இல்லையா? எல்லாருக்கும் என்ன ஒரு எண்ணம் இருக்கும், ஃபேமிலியோட ஒன்றா இருக்கணும், இந்த ஃபேமிலி அம்மாவுக்கு அப்புறம் வந்து நம்ம வீடு வரும், ஒரு ஆசை. இது அது வந்து நப்பாசை கிடையாது, இது அதிக ஆசைலாம் கிடையாது. ஒரு சின்ன வீடு, நமக்கு வந்து ஒரு ஃபேமிலி இருக்குது. இப்போ ஒய்ஃப் கன்சீவ் ஆகிட்டா நம்ம வாழ்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன வீடு வேணும், வீடு வேண்டாமா? இது வந்து அம்மாவுக்கு அப்புறம் வந்து எல்லாமே ஒன்றா இருக்க போகிறோம். அது ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு ஃபுல்லாக. ஆனால் இப்போ வந்து நீ வெளியே போய் தான் ஆகணும், வெளியே போடா அப்படின்னு வந்து என்னை வெளியே அனுப்பியாச்சுன்னா நான் எங்கே போவேன்?
ஆனால் இவங்க இல்லை,
நல்லா யோசிச்சு பாருங்க நீங்கள்.
இவங்களோட வாப்பா ஆக்சுவலி உண்மையிலே சொல்ல போனால் ஒரு நல்ல மனுஷன்தான், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன்.
இந்த பிள்ளைங்க, நான் அப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன், இந்த பிள்ளைங்க வந்து ஒவ்வொன்றா சொல்லி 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 மைண்டை போட்டு கழுவி ஒரு ஒரு என் மேலேயும் என் ஒய்ஃப் மேலேயும் வந்து ஒரு நெகட்டிவ் ஒன்று வேண்டாம் அப்படின்னு வெறுக்கிற அளவுக்கு வந்து உருவாக்கிருக்காங்க இந்த பிள்ளைங்க.
இந்த பிள்ளைங்க தான் வந்து அதுலேயும் நான் வந்து சொல்கிறேன், இல்லை அதுலேயும் ஒரு நிமிஷம் மச்சான், நான் வந்து 3 பிள்ளைங்க, 3 விஷம்னா இந்த மாதிரி விஷம், ரொம்ப விஷம், ரொம்ப விஷம்.
ஃபஸ்ட்டு செகண்டு அராக்கலுங்க ஃபுல்லு. அந்த ரெண்டுங்க தான் வந்து ஒவ்வொன்றா சொல்லி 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 வந்து நடிப்பு ஃபுல்லாக நடிப்பு. ஒன்று ஊமையாக இருக்கும், ஒன்று வந்து வாயாடி. ஆமாம் ஆமாம், இல்லை பயங்கர ஊமையாக இருந்து சாதிக்கிறது ஃபுல்லாக.
ஊமையா இருக்குன்னு கூட சொல்லாத மச்சான், அது தப்பு. ஏன்னா ஒரு விஷயத்துக்கு பேசுங்க அப்படின்னு சொன்னா சொல்லி வாங்க.
அது ரெண்டுமே விஷம் தான் வந்து போனா வெளியில வந்து அப்படியே சிம்பத்தி ஐயோ அப்பா மாதிரி இருக்குது. ஆனால் வந்து வேலையில் ஃபுல்லாக வந்து உள்ளுக்குள்ள தான் ஃபுல்லாக வாப்போ மனசை வந்து ஓனா சொல்லி சொல்லி மாற்றி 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 என் மேலே வந்து வெறுப்பே உருவாக்கிடுச்சு ஃபுல்லாக.
ஏன்னா இதெல்லாம் எங்களுக்கு தெரியவே இல்லை. இதெல்லாம் எங்களுக்கு சத்தியமாக சொல்ல போனால் எங்களுக்கு தெரியவே இல்லை. நாங்கள் ஏதாச்சும் ஒரு வீட்டில் பிரச்சனை வந்தால் ஃபஸ்ட்டு நாங்கள் கால் பண்ணோம்.
நான் இப்போ சொல்கிறது ஒன்று தான், அப்போ சொல்கிறது இப்போ சொல்கிறது தான். நாங்கள் பெரியப்பா பார்த்தேன், பேசினேன், வச்சேன், எல்லாம் சொன்னேன். வாப்பா வந்து இப்போ சொல்கிறேன், வாப்பா வந்து நல்லவர் தான், வாப்பா வந்து ஒரு அப்பாவி. நான் அப்போ சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன், ஒரே ஸ்டேட்மெண்ட் தான்.
ஆமாம்,
இந்த பிள்ளைங்க வந்து வாப்பா வந்து ஒவ்வொன்றா சொல்லி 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 ஆளை வந்து யோசிக்க விடாமல் வந்து ஒரு சிம்பத்தி அவனா அழுகிறது, உங்களுக்கு யார் இருக்கா, எங்கள் அம்மா போயிடுச்சு அப்படின்னு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அதெல்லாம் வந்து பண்ண பிள்ளைங்க.
வாப்பா ஒரு பொம்மையாட்டம் வந்து திரிக்கிறாங்க, ஒரு பொம்மையா.
அந்த பிள்ளைங்க ஹாஸ்பிட்டலில் வந்து உம்மா வந்து சக்கரத்தை கிடக்குறாங்க.
நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு உம்மா சக்கராத்தில் கிடக்குறாங்க. ஆமாம்,
இந்த மூத்த புள்ள இருக்கு இல்லையா, என் அக்கான்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து பார்த்துச்சா அல்லா பார்த்துட்டு இருக்கிறான். போய் சொல்ல ஒரு நான் எவ்வளோ டைம் கால் பண்ணி கூப்பிட்டேன், எவ்வளோ டைம் கூப்பிட்டேன், வா வா அக்கா வந்து சப்போர்ட் பண்ணு, பாவம் அம்மா வந்து ஆசைப்படுது, நம்மகிட்ட கேட்குறேன் வரணுமா எல்லாம் அவங்க வந்து ஆசைப்படுறாங்க, ஒரு நாள் வந்து மாற்றி மாற்றி இருங்க, இருப்போம் வா, இப்போ டைமில் இருக்கணும் அப்படி சொல்கிறேன் இல்லையா.
இல்லை, நான் ஒரு நிமிஷம், நாங்கள்
ஆனால் வந்து வரவே இல்லையே.
வந்து இந்த மாதிரி
உம்மா தேவையில்லை வாப்பா தேவைப்படுதா உனக்கு கேட்குறேன், உம்மா தேவையில்லை வாப்பா தேவைப்படுதா?
இல்லை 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 ஒரு நிமிஷம்.
ஏன் வாப்போட பணம் இருக்குல்லக்கா வா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு வந்து முடியலை, சீரியஸில் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நார்மலி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அப்போ வந்து எல்லா பொம்பளை பிள்ளைங்களும் ஈவன் நான் முதல் கொண்டு எல்லா கேர்ள்ஸும் வந்து உம்மா கூட இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. நார்மலி உமாவுக்கு ஒரு ஃபீவர் ஆனாலும் நம்மளால் வந்து நிம்மதியாக தூங்க முடியாது.
பெத்த தாய்ங்க, பெத்த தாயை வந்து பார்க்க வரலங்க, பெத்த தாயை பார்க்க வரல.
ஏன் நிம்மதியாக தூங்க முடியாது? இருங்க ஒரு நிமிஷம்.